We didn't finesse, so I got the feelings that we might be next. Cause when we go in, we win in the match. Yeah.
Suresh Suresh Tamizhan அழகு.
So that's how we do.
கட்டுமல்லி கட்டி வச்சா கல கலகம் பொட்டு வச்சா அவளே ரஞ்சிதமே.
அந்த மானாட மயிலாடலாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
சாங்ஸ்லாம் ரொம்ப ஆ அதுதாங்க நான் ஒரு கிட்டத்தட்ட டுவெல் இயர்ஸ் எனக்கு தூக்கம் கிடையாது.
Very big fans.
டுவெல் இயர்ஸ் எனக்கு தூக்கம் it's very difficult. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். ஸோ டென்னில் வந்து நான் கின்னஸ் அவார்ட் வாங்கணும்னு நினச்சேன், வாங்கிட்டேன். ஸோ அதுதான் நம்மளுக்கு அந்த ஒரு அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். சீசன் ஒன் வந்து நான் கண் இது சொன்னேன், இந்த மாதிரி என்னை ஃப்ரீயாக விட்டுருங்க, நான் பண்ணுவேன். சப்போஸ் ப்ரோக்ராம் சரியில்லைன்னா நான் விட்டு போயிடுவேன். பட் என்னை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா என்னால் பண்ண முடியாது அப்படி சொன்னால். பட் சேனல் வந்து எனக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துட்டாங்க. ஒன்லி டைட்டில் மட்டும் நான் வந்து வேற ப அப்படி இப்படின்னு கலைஞர் வந்து பேர் வச்சாரு. ஐயோ என்னங்க, நானே first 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 I mean reality show director, ஒரு லேடி, ஃபர்ஸ்ட் லேடி நான் பண்ணுறேன்.
Correct correct.
எனக்கு போய் மானாட மயிலாட அப்படின்னு. அப்புறம் பார்த்தா அது பயங்கர ஹைலைட் ஆச்சு.
ஆமா செம்ம. ஆமா, it's very very nice name.
ஒரு வாட்டி நான் எடிட்டிங் முடிச்சுட்டு போய் போறேன், கலைஞர் கார் போகுது, என்னை பார்த்து நிறுத்திட்டாரு. என்னை இப்படி ஒரு லுக்கு கொடுத்தாரு. ஏம்மா நீ தானே சொன்ன மானாட மயிலாட பேர் நல்லா இருக்கு. ஐயோ அப்பா நான் அப்படி சொல்லலப்பா அப்படின்னு சொல்லி. அப்பதான் அந்த ஜீனியஸ் உடைய டேலண்ட் நம்மளுக்கு தெரிஞ்சது.
Right right
அந்த வேர்டுக்கு என்ன அர்த்தம் எனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னா, நான் கார்ல உட்காந்து, அப்பெல்லாம் கூலிங் கிளாஸ் இருந்தது, ஒரு பையன் வந்து பெட்ரோல் போட்டுட்டு இருக்கான், என் பாட்டை பாடிக்கிட்டு இருக்கு மானாட மயில்.
ம்
அப்பதான் நினைச்சா அதோட ஹைப்.
ரீச்.
அப்பதான், ஏன்னா நாங்க ஒர்க் பண்ணும் போது அதோட ப்ரோக்ராம் ஹிட்டு ஹிட்டு எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஏன்னா we are working. அது எப்படி ஹிட்டு டிஆர்பி எல்லாம் நாங்கள் பார்க்கவே மாட்டேன் நான். எனக்கு என் ப்ரோக்ராம் நல்லா இருக்கா, ஒரு நாலு எபிசோட் ஆச்சுன்னா தூங்க மாட்டேன். என்ன செட்டு போடலாம் என்ன செட்டு போடலாம் எனக்கு வரைய தெரியாது. உடனே நான் வரேன் அப்படின்னா பசங்களுக்கு தெரிஞ்சிடும் இன்னைக்கு ஏதோ ஒன்று பண்ண போறாங்க, அவங்க கண்ணு சரியில்லைன்னு. வந்தோடனே ஒரு என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டர் ரொம்ப நல்லா வரைவா, ஆர்ட் டைரக்டர் கூப்பிடுவோம், அவன் நடுங்குவான். ஏன்னா நான் என்ன பண்ணுவேன்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்ட் டைரக்டர் கூப்பிட மாட்டேன், புது ஆளை ஆர்ட் டைரக்டர் கூப்பிடுவேன். அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கறதுக்கு. ஒரு ஒரு காஸ்டியூமரா இருந்தாலும் அசிஸ்டண்டா காஸ்டியூமரை வந்து காஸ்டியூமர் சீஃப் காஸ்டியூமர் ஆக்கினேன். ஆர்ட் டைரக்டர் வந்து ஒன்றும் தெரியாத பையனா நான் வர வச்சு இப்படிதான் நீ பண்ணணும் இப்படிதான் பண்ணணும்னு சொல்லி, இங்க வெயிடா, இங்க தண்ணி வெயிடா, இங்க இது வெயிடா, அதை வெயிடான்னு ஒரு அவுட்லைன் கொடுத்து அவங்க வரைஞ்சு கொடுத்துருவாங்க. ஒரு dance ஸ்கூல்ல ஆரம்பிச்சேன், அதுக்கப்புறம் ஸ்டேஜ் ப்ரோக்ராம்னு ஒன்று ஆரம்பிச்சேன், அதுக்கப்புறம் ரியாலிட்டின்னு ஆரம்பிச்சோன்னு தான் உங்களுக்கு என்ன தெரிஞ்சது.
Correct correct correct. ஆமா ஆமா.
அதனாலதான் இப்போ நான் எங்க போனாலும் அந்த க்ரௌடு என்கிட்ட பேசுறதுக்கு ஸ்பீச் கேட்கறதுக்கு ஆசைப்படுறாங்கன்னா அது வந்து நம்ம ஒரே இடத்துல இருந்தோம்னா, ஏன்னா ஒரு இடத்து டைம்ல வந்து நம்மளுக்கு அது போர் அடிக்காது.
கரெக்ட் கரெக்ட். ஆமா.
But we got national award, state award எல்லாம் கிடைச்சு. பட் what next? படிக்கிறதுக்கு நிறைய தேவை. எனக்கு ரொம்ப படிக்கணும்னா, ஏன்னா எஜுகேஷன் பேட் நான் ஜீரோ, படிக்கவே எனக்கு படிப்பு ஏறலை. பட் இதில் வந்து நான் வந்து டாக்டரேட்டோட நிறைய படிச்சிருக்கேன். ஏன்னா அது படிச்சுக்கிட்டே இருந்தேன், இதுக்கு நெக்ஸ்ட் என்ன படிக்கலாம், இதுக்கு இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், யாரும் பண்ணாத விஷயத்த என்ன பண்ணலாம், இப்படி தான் நான் வந்து கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு அது பட் போராட்டங்கள் இருக்கும். ஏன்னா ஒரு பெண்ணாக வந்து சினிமா ஃபீல்டு, அதுவும் நான் வந்து எயிட்டி நைனில் வந்து very difficult to enter cinema.
Correct, correct, correct.
ஏன்னா வந்து ரொம்ப சின்ன பொண்ணாக போகணும். நான் சினிமா வந்தது பன்னெண்டு வயசு, family situation.
Wow. Okay.
But as a master வந்தது பதினேழு பதினெட்டு வயசு. புது புது அர்த்தங்கள் பார்த்தா பத்தொம்போது வயசு.
That's not easy. டெஃபினட்டா.
At the edge of போல்லே வந்து நீங்கள் வந்து அசிஸ்டன்ட் கொரியோகிராஃபியாக ஜாயின் பண்ணி.
ஆமாம், அசிஸ்டண்ட்டாக இருந்தேன். ஏன்னா அது family situation. We are not a very rich family. அக்காலாம் இருந்தாங்க, அஞ்சு அக்கா அது. பட் அக்கா மேரேஜ் எல்லாம் பண்ணிட்டாங்க, கடன் அடைக்கணும் அந்த சுச்சுவேஷன். ஸோ அப்படி தான் வந்தேன் நான். அது இல்லாமல் படிப்பேரில் டீச்சர்ஸே சொல்லுவாங்க, உனக்கு dance தவிர உனக்கு லைக் எதுவுமே கிடையாது. அதே பிரின்ஸ்பாலை பார்க்கும்போது you are great now you அப்படின்னு சொல்லும்போது thank you master, madam, mass madam, master.
Follow your passion.
எனக்கு அது ஏன்னா ஸ்கூலில் அவ்வளோ ஒரு இது, சத்தியமாக சொல்கிறேன், தத்தி. பட் எனக்கு வந்து எஜுகேஷன் ரொம்ப பிடிக்கும். பட் எனக்கு அது எனக்கு கடவுள் கொடுக்கல, அது டான்ஸில் கொடுத்தனால அதனால தான் என் பையனை நான் படிக்க வைக்கிறேன். அதனால் அது இல்லாமல் நிறைய பேர் நான் வந்து எஜுகேஷனுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவேன். இப்போது வேலை, ஐ மீன் இப்போ ஒரு டிரைவர் பையன் நல்லா படிச்சிருப்பான், காலேஜ் கிடைக்காது, ஃபீஸ் கட்டாதுன்னா நான் எனக்கு தெரிஞ்ச எனக்கு சத்யபாமாவில் வந்து மெயின் ஹெட் வந்து மரியா, அவங்க வந்து ரொம்ப நல்லவங்க, என்னை ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அவங்கக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஃப்ரீ எஜுகேஷன், ட்ராவல், ஃபுட்டு எல்லாமே ஃப்ரீ கொடுத்துருவாங்க. அது மாதிரி வருஷத்துக்கு ஒன்று வந்து, ஏன்னா நாம் தான் படிக்கலை, படிக்கிறவங்களை விடக்கூடாது சொல்லிட்டு நான் அந்த மாதிரி.
ஸோ இந்த மாதிரி using your celebrity power to make something good, right? That's really nice.
இல்லை அது அதுதான் சார் நம்ம, ஏன்னா நான் கஷ்டப்பட்டு வந்தனால I know that அந்த கஷ்டம் எனக்கு ரொம்ப தெரியும்.
That's really great.
ஏன்னா நான் ஒர்க்கில் அசிஸ்டண்ட்டாக பண்ணும் போது நான் வந்து ஒன்லி ரகு மாஸ்டர்கிட்ட மட்டும் ஒர்க் பண்ணல, தாரா மாஸ்டர்கிட்ட ஒரு லேடி மாஸ்டர்கிட்ட பண்ணேன். பட் தாரா மாஸ்டர்கிட்ட நான் ஒர்க் பண்ணதுன்னா ஒரு ஆஸ் எ லேடி கிட்ட இருக்கிற அந்த இதை கற்றுக்கிறதுக்காக நான் ஒர்க் பண்ணேன். எனக்கு வேறு தேவையே இல்லை, என் மாமாட்டே பண்ணலாம். பட் அவங்கக்கிட்ட அவங்களுடைய அந்த பவர், எப்படி ஒரு ஃபீமேல் கொரியோகிராஃபரை ஹேண்டில் பண்ணுறாங்க ஷூட்டிங்கில், அதுக்காக அவங்கக்கிட்ட பண்ணும்போது அப்போல்லாம் வந்து நான் எங்களுக்கு ட்ரெயின் டிக்கெட் இருக்காது, டாய்லெட்டில் நின்றுட்டு தான் போவோம். சின்ன பொண்ணு இல்லை நான், ரொம்ப ப எங்கள் அம்மா பய திட்டிகிட்டே இருப்பாங்க, மாமா இருக்கும்போது நீ எதுக்கு போகிற? பட் எனக்கு நான் படிக்கணும், ஒரு லேடியோட choreography படிக்கணும்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நான் ஒரு மூணு வருஷம் ஒர்க் பண்ணேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும் வாழ்க்கைன்னா ஃபைட் இல்லாத வாழ்க்கை கிடையாது.
கண்டிப்பா.
பட் சினிமா கொஞ்சம் டிஃபிகல்ட், எல்லாமே கொஞ்சம் அது போராடி வர்றது ரொம்ப ரொம்ப நிற்கிறது ரொம்ப கஷ்டம்.
I'm sure dance இண்டஸ்ட்ரியில நிறைய மென் இருக்காங்க, but as a woman it's a great thing.
ஆமாம் ஆமாம், அதான் நேற்று கூட ஏதோ பிரபுதேவா ஷோ பண்ணும்போது ஏதோ கத்துனாங்களாம், என் பேரை கத்துனாங்களாம், எனக்கு தெரியாது. இன்னைக்கு என் ஸ்டூடெண்ட் ஃபோனில் என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி ஏய் கலா மாஸ்டர் அப்படின்னு அவங்க ஏதோ சொல்லியிருக்காங்க போல இருக்கு, ஒன்லி ஒன் பிரபுதேவா அப்படின்னு, ஏய் கலா மாஸ்டர்னு கத்துனாங்க.
Wow.
நான் போகல ஷோக்கு.
Okay.
I'm so happy. அது மாதிரி என் ஃப்ரெண்டு இன்னைக்கு அவ சொல்லும் போது ஓ அப்படியா அப்படின்னு. அது ஏன்னா நிறைய பேருக்கு நான் வந்து அவங்களுக்கு டான்சர்ஸ்க்கு வந்து வழி கொடுத்துருக்கேன், நீ போ, நீ இப்படி போ, இப்படி போ, தௌசண்ட் கணக்கில் வந்து எனக்கு தெரியவே தெரியாது. இன்னைக்கு நவீன் வந்து சொல்லும் போதும் நான் உங்ககிட்ட ஆடி செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருப்பேன், ஓ ஆடி நவீன் கிடையாது, நீங்க நம்ப மாட்டீங்க, எங்க போனாலும் நான் உங்ககிட்ட ஆடி இருக்கேன்னு சொல்லும் போதும் எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஓ, நம்ம கையால வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி போலீஸ் கூட டென் தௌசண்ட் போலீஸை நான் வந்து ஆட வச்சேன் ஆல் இந்தியா அத்லெட்டிக்ஸ் ஸ்போர்ட்ஸ்ல ஜெயலலிதா மேடம் முன்னாடி. ஒரு டைம்ல ராமேஸ்வரம் போக முடியல, ஏன்னா பாலிடிக்ஸ் அந்த ஏதோ கட்சி கூட்டம் ஜாஸ்தி இருந்தது. என் வண்டியை போல, எங்க அம்மா வேற டென்ஷன், நான் ஊருக்கு போனோம். அப்புறம் அப்படி இப்படி சந்தில போனா திருப்பி டிராஃபிக்ல வந்து ஒரு போலீஸ் நேரம் வந்து, மேடம் நான் உங்க ஸ்டூடெண்ட். போலீஸ்காரன் எங்க என் ஸ்டூடெண்ட் மறந்து போச்சு எனக்கு. மேடம் நான் தான் ஆல் இந்தியா அத்லெட்டிக்ஸ் ஸ்போர்ட்ஸ்ல ஆடி. அப்படியா சார், நான் போகணும் சார், விடுங்க மேடம் அப்படின்னு திறந்து விட்டாங்க. சும்மா அந்த ஜல்லு நான் ஏதோ சிஎம் மாதிரி போயிட்டு இருக்கேன் நான். அப்புறம் அந்த குண்டாஸ்லாம் வந்து நிறுத்தினாங்க. அப்படியே நான் பார்த்தேன். பார்த்தோன்னா கலா மாஸ்டரா நீங்க போங்க அப்படின்னு. பட் என்னன்னா நான் எல்லார்கிட்டயும் கொஞ்சம் எல்லார்ட்டையும் ஜாலியா பழகுவேன். ஏன்னா சி we are job, ஒன்று உங்களை மாதிரி
தெரியுது.
கம்ப்ளீட்லி ரியாலிட்டி.
தான் நான் ஒரு ஜாப், அவ்வளோதான் தவிர நான் ஒரு ஒரு விஐபி அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. We are all same. But நான் எப்பயுமே என்னன்னா எனக்கு ட்ரீட்மெண்ட் மட்டும் ரொம்ப நல்லா இருக்கணும். எனக்கு நீ என்ன இது பண்ணாலும் பரவாயில்ல. அண்ட் நான் இப்போ ஒரு நவீன் கூட சொன்ன ஃபோட்டோ நான் சொன்னேன், அவங்க எவ்வளோ எடுத்தாலும் எடுத்துக்கிட்டோம், ஒன்றுமே நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்கள பார்க்க நான் வந்திருக்கேன், என்ன என்ன நான் அவங்கள பார்க்க வந்திருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம போட்டா ரொம்ப அப்படியே இந்த நீங்கள் சென்னை போனீங்கன்னா மூஞ்சில ஏறிடும். இங்கே ஒரு செல்ஃபி வரும், இங்கே ஒரு செல்ஃபி வரும். நான் பேக் போயிட்டே இருப்பேன். என் ஹஸ்பண்ட் கத்துவாரு, எல்லாரும் பிடிச்சிருக்காங்க, ஓ வெளியே வா அப்படின்னு.
அதான் நம்மள எங்களுக்கு we have that luxury வந்து.
ஏன் செலிபிரிட்டிஸ் வந்து அந்த மாதிரி இருக்காங்கன்னு அர்த்தம்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஓவரா அந்த இது இருக்கிறதுனால அவங்க அதை அப்படியே ஒதுங்கிடுறாங்க.
Correct correct.
நான் எதையுமே கவலைப்பட, மார்க்கெட்டுக்கும் ஓடுவேன், அதுக்கும் போவேன், பேசுனா ஃபோட்டோ எடுக்கிறியா வா வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். நம்ம ரொம்ப அதை ரொம்ப நம்ம வந்து நம்ம திங்க் பண்ணக்கூடாது.
நீங்கள் மோட்டிவேஷன் ஸ்பீச்
ஆமாம்,
Correct
so பயங்கரமாக கொடுங்க.
நிறைய மோட்டிவேஷன்.
ப்ளஸ் வந்து dance ஆடுறதுக்கு வந்து அழகு முக்கியம் கிடையாது. ஸோ அவங்களோட மனசு
ஆமாம், அதில் இப்போ example
correct
பார்க்கணும் and Gokul.
Sandy and Gokul.
for sure.
Gokul
so
Talent வந்து கண்டிப்பா முக்கியம்.
கோகுலை நான் செலக்ட் பண்ணும்போது சேனலே சொல்லிச்சு, ஓ என் பையன் சுமாராக இருக்கா மாஸ்டர் அப்படின்னா. நான் சொன்னேன், நீங்கள் என்னை நம்பி விடுங்க, நான் பார்த்துக்கிறேன். Now we got நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது. Got a forty five Guinness award.
Wow.
Yeah
Very very talented. ஏதோ சினிமாவில் வரணும்னு ஆசை, அது வர கொஞ்சம் சேரல. இந்த டேலண்ட் போதுமே, சினிமாவில் வரணும்னு இல்லையே, வேற எந்த இப்போ நான் நவீன்ட்டு சொன்னேன், நவீன் குட் நவீன் இங்கே வந்து வேலை செஞ்சு dance ஸ்கூல் நடத்துறது அது பெரிய விஷயம்.
Correct correct.
நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்னா இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி தேடி போயிடணும். நம்ம அதுலேயே வந்து லாக் ஆகக்கூடாது. தெரியும் அந்த கஷ்டம். நான் வீ நம்ம மட்டும் கார் வாங்கினா வீடு வாங்கினா நானும் மற்றவங்களும் ஆசைப்படுவாங்க. ஸோ சாண்டியும் அவன் ஆசைப்படுவான், அவனும் கஷ்டப்பட்டு வந்தனால நான் சரி நீ போ டான்ஸ் மாஸ்டர் போ திட்டுவேன் நான். ஆக்சுவலி நாங்கள் பெரிய ஸ்க்ரீன்லேருந்து ஸ்மால் ஸ்க்ரீன் வந்தோம். நீ ஸ்மால் ஸ்க்ரீன்லேருந்து திருப்பி ஸ்மால் ஸ்க்ரீன்லேயே இருந்தால் நீ வளர முடியாது. கோ டு பிக் ஸ்க்ரீன் அப்படின்னு சொல்லும் போது தான் அவன் வந்து எந்த விஷயமா இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணி தெய்வமே ஆல் the best சொல்லு தெய்வமே அப்படின்னு ஆல் the பெஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். சி அந்த புஷ் பண்ணுறது. அது மாதிரி மானான மயிலாடுனா அவங்க ஸ்டேஜில் ஆடவே மாட்டாங்க, வெக்கப்படுவாங்க. நீங்கள் யாரும் ஜனங்களுக்கு தெரியணும், தெரிஞ்சாதான் நீங்கள் உங்களுக்கு ஒரு இது கிடைக்கும். ஸோ அதோடைய பவர் தான் அவன் நல்லா இருக்கும்போது நம்மளுக்கு தானே சந்தோஷம். ஹாப்பியில் எல்லாத்தையும் எல்லாரும் கஷ்டப்படும் போது எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். அதுதான் அது எங்கள் அப்பா சொல்லி கொடுத்த ஒரு வேர்ட்.
மிஸ் வேர்ல்டு கூட
Super ma'am.
ஆமாம், nineteen ninety six Miss World.
பண்ணியிருக்கீங்களா மாஸ்டர் நீங்க? அந்த peacock இதெல்லாம் பண்ண நீங்க ஐஸ்வர்யா.
Miss வேர்ல்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நான் தான் ஒன்லி ஒன் choreographer பண்ணேன்.
ஆமா. அப்புறம் அந்த அழகு.
Nice, very great ma'am.
All language Bharatanatyam, classical, Kuchipudi, Thiruvathirai, Mohiniyattam and அதில் வந்து எயிட்டி எயிட் மாடல்ஸ் நடந்து வருவாங்க. அதில் வந்து ஒரு பால்ரூம் அண்ட் பேலே, இளையராஜா சாரோட மியூசிக். அது டெக்னீஷியன் இருந்தாங்க, U K technician, world best technician Miss World.
ம்.
அந்த டெக்னீஷியன் வந்து எனக்கு வந்து கேண்டில் டின்னர் கொடுத்து இது பண்ணாங்க. Hats off you, within twenty மினிட்ஸில் நீங்கள் பண்ணீங்க. எனக்கு என்னன்னா நல்லா இருக்கு நல்லா இருக்கு சொல்ல போறேன், இல்லைன்னா இல்லை பையன் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படி பண்ணுவேன். பட் அது நல்லா வரும். எதுக்குமே நம்ம பயப்படக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லார்கிட்டையும் அட்வைஸ் பண்றது, ஒரு வேர்டு நீ சொன்னா அந்த வேர்டை நீ காப்பாற்றணும், இல்லைன்னா நீ வந்து ப்ரொஃபஷனலே கிடையாது. காட் கிரேஸ் கரெக்ட் டைம்க்கு வந்துட்டேன் நான். பட் இங்கே நான் கொஞ்சம் அப்படி பார்த்தேன், பட் கம்ஃபர்டபுள் பார்த்து என்ட்ரு ஆனோடனே ஒரு ஃபேஸை பார்த்து ரீட் பண்ணுவோம்ல, எத்தனை பேர் பார்த்துருக்கோம், பார்க்காத ஆர்டிஸ்டா பார்க்காத ஜனங்களை பார்த்தோன்னே நான் கம்ஃபர்டபுள், ரொம்ப கம்ஃபர்டபுள் ஆயிடுச்சு. இல்லைன்னா நாங்கள் அவ்வளோ சீக்கிரம் பழகிருக்க மாட்டோம்.
Thank you, thank you so much. Thank you.
ஏன்னா நான் அசிஸ்டண்டாக இருக்கும்போது Bhanupriya is leading heroine.
ம்.
அப்போ அவங்களுக்கு நான் கொரியோகிராஃப் பண்ணும்போதே கொஞ்சம் டென்ஷனாக choreo ஹெவியாக கொரியோகிராஃப் பண்ணுவேன்.
ம்.
பட் அது எல்லாமே credit goes to என்னோட Guru Balachandran.
We'll take picture in two minutes.